வணக்கம் மக்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீடியோக்களை பார்த்த நேயர்கள் வந்து கேள்விகளை வந்து கமெண்ட்ல நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கு பதில் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 5 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் அளிக்க போகிறேன். அருண்குமார் பெங்களூர்லேருந்து கேட்டிருக்காரு. Sir, I am doing SIP for my child's education. Should I shift from equity to debt after 8 to 10 years for safety அப்படின்னு கேட்டிருக்காரு. இது ஒரு நல்ல கேள்வி அப்படின்னு சொல்லலாம். நாம் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறது அதிக குரோத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணுவோம். டெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஃபிக்ஸட் டெபாசிட், சாரி, ஃபிக்ஸட் இன்கமில் இன்வெஸ்ட் பண்ணுகின்ற மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு ஸ்டெபிலிட்டிக்காக, ஒரு ரெகுலர் இன்கம்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதை இரண்டையும் நம்ம எப்படி கையாளணும் அப்படின்னா, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசான் வந்து லாங்கர் பீரியட் 5 வருடத்துக்கு மேலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு அதிக வளர்ச்சியை பெற்றுத்தரும். ஆனால் நீங்கள் எப்பொழுது 5 வருடத்துக்கு உள்ளே இருக்கிற பணமாகட்டும், இல்லை எப்பொழுது ஒரு கோலை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களோ அப்பொழுதே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேருந்து டெட் ஃபண்ட்ஸுக்கு உங்கள் பணத்தை வந்து நகர்த்தி வைத்து விட வேண்டும். இப்பொழுது இந்த கேள்விக்கு வரலாம். 8-9 வருஷத்துக்கு அப்புறம் நான் பணத்தை மாற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கு. அப்படின்னா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு 12 வருஷத்துல அவரோட குழந்தைகள் வந்து கல்விக்காக மேற்படிப்புக்கு செல்வார்கள் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படிங்கும்போது இவரோட புரிதல் வந்து சரிதான். 12 வருஷம் கழித்து எனக்கு வந்து பணம் தேவை, என் பிள்ளைகளோட படிப்புக்காக நான் பணத்தை வந்து செலவு செய்ய வேண்டியது உள்ளது. அதனால் நான் 8வது 9வது வருடத்திலேயே ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேருந்து டெட் ஃபண்ட்ஸுக்கு நான் என் பணத்தை நகர்த்துவேன் அப்படிங்கிற அந்த கேள்விதான் வந்து சரியான பதிலும் கூட. அவர் கண்டிப்பாக அதை செய்யலாம். ரமேஷ் கோயம்புத்தூர்லேருந்து கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, Hi sir, I started a 3000 rupees SIP last year. Markets are high now. Should I increase the SIP or wait அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது அவர் 3000 ரூபாய்க்கு வந்து SIP வந்து போன வருடம் தொடங்கியிருக்காரு. இப்போ வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணணுமா வேணாமான்னு கேட்டிருக்காரு. ஏன்னா மார்க்கெட் வந்து அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை இந்த கேள்வியிலேருந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட் ஆன்சர் வந்து நாம் வந்து உடனே அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளால் வந்து மார்க்கெட்டை வந்து டைம் பண்ண முடியாது. நம்மக்கிட்ட அந்த டூல் நம்மக்கிட்ட கிடையாது. நம்மளால் கணிக்க முடியாது. நம்ம பல தரவுகளை வைத்து எதுவுமே செய்கிறது கிடையாது. தனி நபர்களை சொல்கிறேன். அப்படிங்கும்போது நம்மளால் செய்யக்கூடியது என்னென்னா, ஒரு டிசிப்ளின்டு ஆக்ஷனாக மாதந்தோறும் ஒரு தொகையை வந்து நாம் முதலீடு பண்ணுவது தான். அதுதான் SIP வந்து நமக்கு ஒரு வழிவகை செய்து கொடுத்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மார்க்கெட் ஹையா ஆயிடுச்சு, மார்க்கெட் கீழே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. மார்க்கெட்டு 2000லேருந்து இப்போ 2000 6 அந்த மாதிரி 2026,000 அந்த மாதிரி வரும்போது, இது வரைக்குமே எல்லாருமே வந்து அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சுன்னு சொன்ன யாருமே முதலீடே பண்ணலை. ஸோ நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களால் அதை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதிகப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் இப்போ முதலீடுகளை அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளவு தூரம் உங்கள் எதிர்காலம் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் 3000 ரூபா நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து SIP போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நான் கொஞ்சம் ஆழம் பார்க்குறேன் அப்படிங்கிற அளவில் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும்தான் முதலீடு பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நம்ம சரியாக பட்ஜெட் பண்ணி சரியாக கணக்குகள் போட்டால் நாம் எவ்வளவு முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பட்ஜெட்டே சொல்லும். ஸோ அந்த பட்ஜெட் தொகையை தான் நீங்கள் முதலீடு பண்ணணுமே தவிர, உங்களால் இயன்ற தொகை அப்படின்னு நீங்களே ஒரு தொகையை முடிவு செய்து நம்ம தனித்து முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் இந்த கேள்வியோட சொல்லிக்கிறேன். இதில் ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இதை விரிவாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த கேள்வியை பிரியா வந்து சென்னையிலேருந்து கேட்டிருக்காங்க. Bro, my SIP is running for 5 years. Should I stop when I need money for my home loan down payment அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது 5 வருடமாக அவர்கள் SIP போட்டுட்டு வராங்க. இப்போ வீட்டுக்கடன் வாங்க போகிறாங்க, வீடு வாங்க போகிறாங்க. அந்த வீடு வாங்குவதற்காக டவுன் பேமெண்ட்டுக்காக இந்த SIPயை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 5 ஆண்டு காலம் அப்படிங்கிறது மிக அதிகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல காலம். ஒரு ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான காலம். உங்களுக்கு அந்த காம்பவுண்டிங் க்ரோத் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய காலம். ஸோ நம்ம பணத்தை வந்து பங்குச்சந்தையோட தொடர்புடைய ஈக்விட்டியில், மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா 5 வருடத்துக்கு தேவையில்லாத பணத்தை தான் நம்ம முதலில் அது கொண்டு வரணும். 5 வருடம் அப்படிங்கிறது மினிமம் பீரியட். அதற்கு பிறகுதான் அந்த பணம் அதிக அளவில் நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் போய் அந்த பணத்தை எடுப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான செயல்பாடாக தான் நான் பார்க்குறேன். ஸோ முடிந்த அளவு நாம் வேறு வகையில் டவுன் பேமெண்ட் கட்ட பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவு அதிகமாக கடன்கள் வாங்க முடியுமோ, ஏன்னா நமக்கு வந்து ஹோம் லோன் அப்படிங்கிறது 7.45% கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி நம்ம மீதி பணத்தை, நம்மக்கிட்ட இருக்கிற பணங்கள் அது கோல்டாக இருக்கலாம், இல்லை வேறு வகையில் நம்மக்கிட்ட கேஷாக புழங்கலாம். அதையெல்லாம் நாம் 15%, 20% தருகின்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரணும். ஸோ இதை தான் நம்ம ப்ரீச் பண்ணுறோம். நம்ம கையில் இருக்கிற எல்லா பணத்தையும் காலி பண்ணி டவுன் பேமெண்ட் பே பண்ணிவிட்டு, இல்லை அதிக அளவில் அந்த வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதி பணத்துக்கு நம்ம லோன் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட எப்போதுமே பணம் இருக்காது. நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா பணத்தை வளர்க்க முடியாது. பணத்தை வளர்க்க முடியாது அப்படின்னா நம்ம எதிர்காலத்தில் சிரமப்படுவோம். ஸோ உங்களுக்கான எங்களுடைய பதில் அப்படிங்கிறது என்னென்னா, தயவு செய்து இந்த SIPயை வந்து தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய ஹோம் பர்ச்சேஸை எப்படி ஃபண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ அடுத்த கேள்வி வந்து சந்தீப் ஹைதராபாத்லேருந்து கேட்டிருக்காரு. I paused my SIP during my job loss.
Now I got a new job. Should I restart the same SIP or choose a new fund அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இவருக்கான பதில் என்னவா இருக்க முடியும் அப்படின்னா, அவர் எந்த ஃபண்டில் இது வரைக்கும் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம பதில் சொல்ல முடியும். இப்போ அது தெரியாத போது நமக்கு இவருக்கான பதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, எதன் அடிப்படையில் இவர் போன முறை அந்த ஃபண்டுகளை தேர்வு செய்தார் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ அந்த ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அதுக்கு வந்து காலங்கள் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஃபண்டில் ஸ்டாப் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃபண்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை, நான் தேர்ந்தெடுத்த ஃபண்டு இன்னுமே வந்து அதோட பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்குது, இதில் வந்து நான் எந்த ஒரு பெரிய சிக்கலையும் பார்க்கல, இதுலேயே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்னா நீங்கள் அதை வந்து கண்டினியூ பண்ணலாம். நம்ம ஃபண்டை மாற்றணும் அப்படிங்கிறக்காக மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணி பாருங்கள், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிச்சுன்னா நீங்கள் அதையே வந்து மேனேஜ் பண்ணலாம். நம்ம ஃபண்ட்ஸில் ஆட் பண்ணிகிட்டே போகக்கூடாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா 17 NFO, 10 NFO, இன்றைக்கி கூட ஒருத்தர்கிட்ட பேசினேன், சார் என்கிட்ட 10 NFO நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார் அப்படிங்கிறாரு. அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம ஓவர் டைவர்சிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பணம் வந்து மிக வேகமாக வளருவதற்கான வாய்ப்பை வந்து இழக்கும். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஃபண்டை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபண்டுலேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு மாறுவதற்கு காரணங்கள் இருக்கான்னு அப்படி ஆராயுங்க. அப்படி இருந்ததுன்னா பழைய ஃபண்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் மாற்றிக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் அப்படியான காரணம் இல்லாத போது ஃபண்டுகளை மாற்றிக்கொண்டே இருக்காதீங்க. அதில் சில நேரம் ஓவர் டைவர்சிஃபிகேஷன் ஆகிடும், ஓவர்லாப் ஆகிடும். இப்படியான சிக்கல்கள் வரும்போது உங்கள் ஃபண்டு அதிகமாக வளர்ச்சி தரா. இதுதான் அவருக்கான பதிலாக நம்ம சொல்லலாம். அடுத்த கேள்வி வந்து மீனாட்சி மதுரையிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ மதுரை மீனாட்சி கேட்டிருக்காங்க, my SIP returns looks very low compared to FD. Is something wrong with my fund or I should stay invested longer அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நாம் வந்து நம்மளுடைய ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸை எதோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கோட தான் கம்பேர் பண்ணணும். நம்ம ஃபண்டு ஒரு 15% லாபம் தருது அப்படின்னா அது பெரிய லாபமாக தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் நம்மளுடைய ஃபண்டோட பெஞ்ச் மார்க் 20% லாபம் பெற்று கொடுத்திருந்தால் நம்ம ஃபண்டு வந்து சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லிடலாம். இது அப்படியே ரிவர்ஸ்க்கும் பொருந்தும். நம்மளுடைய ஃபண்டு வேல்யூ வந்து 5% இறங்கியிருக்கு. அந்த நேரத்தில் பெஞ்ச் மார்க் வந்து 10% இறங்கியிருக்கு அப்படின்னா நம்ம ஃபண்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஃபண்டு மைனஸில் இருக்கா, ப்ளஸில் இருக்கா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணலையா அப்படிங்கிறத எஃப்டி மூலமாக நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அந்த ஃபண்டு தேர்ந்தெடுத்துள்ள பெஞ்ச் மார்க் உடன் தான் நீங்கள் கம்பேர் பண்ணணும். ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டை லார்ஜ் கேப் ஃபண்டோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை மிட் கேப் ஃபண்டோட கம்பேர் பண்ணக்கூடாது. இப்படி ஃபண்டுக்குள்ளேயே நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் கூட கம்பேர் பண்ணவே கூடாது. நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டியது உங்களுடைய பெஞ்ச் மார்க்கோட. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ உங்கள் ஃபண்டோட பெஞ்ச் மார்க் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்கள். அந்த பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக மாற்றலாம், அந்த ஃபண்டுலேருந்து வெளியே வரலாம். ஆனால் பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணுது அப்படின்னா நீங்கள் வந்து அதே ஃபண்டில் மெயின்டைன் பண்ணலாம். எஃப்டியோட கம்மியான ரேட் ஆஃப் ரிட்டர்னில் இது வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்ததுன்னா, எஃப்டியோட கம்மியாக இருக்கும்போது நான் எஃப்டிலேயே போட்டுடலாம்னு சொல்லலாம். எஃப்டியோட கம்மியாக இருப்பது எதற்காக அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த ஒரு வருடமாக ஷேர் மார்க்கெட் வந்து பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கல, அது சைட் வேஸில் தான் மூவ் பண்ணிட்டு இருக்கு. போன வருடம் இதே நேரத்தில் 1 லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா சில ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 95,000 தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் ஷேர் மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் கடந்த ஒரு வருடத்தில் இருக்குது. ஆனால் மீண்டும் ஒரு வருடம் கழித்து தற்போது உச்சத்தை தொட்டு இருக்கு. ஸோ இதுதான் நிதர்சனம், உண்மை, ஃபேக்ட். இப்படி இருக்க சூழ்நிலையில் உங்கள் ஃபண்ட் எஃப்டியோட குறைவாக ரிட்டர்ன்ஸ் கொடுப்பது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. இது ஒன்றும் யாருக்கும் நடக்காதது கிடையாது. எல்லாருக்குமே இது இப்போ இப்படி தான் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி எஃப்டியோட கம்பேர் பண்ணக்கூடாது. உங்கள் பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுங்க. ஸோ தொடர்ந்து இது மாதிரி கேள்விகள் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு எங்களால் இயன்ற அளவு சரியான பதில்களை வழங்குறோம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.